வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்படியோ ஒரு வழியா பூஜை நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சு. இந்த எஸ்எஸ்கே தான் ஒரு பக்கம் வயித்தெரிச்சல் தாங்க முடியாம அப்படியே தக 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 தகன்னு எரிஞ்சு இருக்கும் ஒரு பக்கம். இதே வயித்தெரிச்சல போய் எந்த கொட்டையில விழுந்து மண்டையா போட போறான்னு சொல்லிட்டு தெரியல. சரி அது ஒரு பக்கம் ரொட்டேஷன் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா நம்ம கௌதம் கொடுத்த அடியில எஸ்எஸ்கே எழுதுக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெக்ஸ் ஆயிட்டு போய் உக்காந்துட்டாரு. சரி இப்படி எல்லாம் போயின்னு இருக்கும்போது அந்த பைரவி இருக்கால, டே கார்த்தி எங்கடா போனா, யாரை கேட்டு எங்க போனா, எல்லாத்துக்கும் காரணம் அண்ணி தான். உங்களால் சும்மாவே இருக்க முடியாதா? ஒரு குடும்ப வேலையை எடுத்து நடத்த தான் துப்பு இல்ல, தேவையில்லாம வேலைக்கு போறேன்னு கெடுத்துன்னு இருக்கீங்களே. ஒரு புள்ளை அந்த மாதிரி தான் தருதலாட்ட வளர்த்து இப்ப பாருங்க எந்த இடத்துல ஒரு தேவையில்லாத ஒருத்தி கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்தை பிரிச்சு விட்டீங்க. இப்போ வந்து இவனையும் அதே மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? உங்களோட கேர்லெஸ்னால தான் எல்லாமே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஓவரா பேசுங்க. திடீர்னு வருது பாருங்க எங்க இருந்து கோவம் தெரியல ஜானகிக்கு பலான்னு ஒரு அடி பைரவியை விட்டுறாங்க. வாயை மூடுறி, தேவையில்லாம இதுக்கு மேல பேசினா மவளை உன்னை கொன்னே போட்டுறான். உன்னாலதான் அந்த குடும்பம் இந்த கதியில் நின்னுக்கிறது. நீ வந்து என்ன பத்தி பேசின்னு இருக்கியா? தேவையில்லாம என்ன பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. நீ ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் என்ன யாருக்கு தேவை, என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா ஒரு பக்கம் பிடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் பைரவி வாய முடின்னு கப் சுப்புன்னு ஆயிடுறாங்க. என்னடா இது நம்மளவே ஏத்து பேசுறோம், அண்ணி என்ன என்னவே ஏத்து பேச, நீ அவ்வளவு பேர் லாடடி, நீ பண்றதெல்லாம் தப்பு உன் கண்ணுக்கு தெரியாது, சும்மா தேவையில்லாம பேசுன்னு போயினே இருக்க. மவ்வள உன்னை அவ்வளவுதான் தெரிச்சுக்க, பொழந்து கட்டி ஓரமாக வச்சிருவேன், தேவையில்லாம இதுக்கு மேல பேசினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. அடடே இந்த டென்ஷன் ஆகிற மூஞ்ச பார்த்து எனக்கே ஒரு பக்கம் பயமாயிருச்சுன்னா பாத்துங்களேன். நம்ம பைரவிக்குள்ள இப்படி ஒரு கோபமா சோகமான ஒரு பேசா, மறுபக்கம் ஜானிக்குள்ள இப்படி ஒரு டெரரான பேசா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் ஆயிடுச்சு. உடனே நம்ம கார்த்தி இருந்தேனே, ஆமா நான் எங்க அண்ணா விஷயத்துல என்ன தேவையில்லாம இந்த மாதிரி போர்ஸ் பண்ணி என்ன வேணுமனே அனுப்புறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எங்க அண்ணா விஷயத்துல அது முக்கியம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அஞ்சுல இருந்து ஓஹோ அப்படி அந்த அனாதை பையனுக்கோசம் நீங்க போறீங்களா, இதுக்கு மேல நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன், சரி போடி வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறேன். என்ன பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அப்படிதான் சொல்லுவேன். டேய் கார்த்தி, அவன் வயித்துல உன்னோட வாரிசாளரா, அவன் வயித்துல வாரிசான வரட்டும் எதனா வரட்டும், அதை பத்தி எனக்கு கவலை, என் அண்ணனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறவன் இந்த வீட்டுல தேவையில்ல, என் குழந்தை பிறந்த பின்னாடி என் குழந்தை என்ன கூட்டுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேச ஆரம்பிச்சிடறாரு. கார்த்தி அஞ்சுல இருந்து ஒரு பக்கம் சைலண்டா நான் பேசணும் தப்பு தான் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வீட்டுல போயிட்டு உக்காந்து அப்படியே செம்ம கட்டுப்பாரு. ஒரு பக்கம் இந்த இலக்கிய என்னதான் சோப்பு மந்திரம் போட்டான்னு சொல்லிட்டு தெரியல. கார்த்திகை திருப்பியும் போய் அங்கேயே நின்று இருக்கானே, என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அங்கேயே போய் நிக்கிறான், இவனுக்கு விவஸ்தை இருக்காதா ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஆனா இது யாருமே கண்டுக்காம நாம உண்டு தாம் வேலைண்டு நம்ம போனா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கம்முன்னு உம்முன்னு ச சலிக்காம போயினே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ரொம்பவே ட்விஸ்டா இருங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் வந்து அடுத்து என்ன பிளான் பண்ணலாம், எப்படி கெடுக்கலாம் அந்த குடும்பத்தை, எப்படி இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கான். அடாப்பாவி மத்தவங்க குடும்பத்தை எப்படி தடுக்கிறது எப்படி வெடுக்கிறது இதை பத்தி தான் யோசிப்பேன். வாழ்க்கையில ஒரு நாள் உன் குடும்பம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு கேடு கேரக்டரை என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். என் வாயில் நல்லா வருது சொல்றதுக்கு, ஆனா அதை நான் சொன்னா தேவையில்லாம கார்பரேட் ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வந்துன்னு இருக்கும். அதனால நீங்களே சொல்லுங்க உங்க வாயில என்ன வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன் பண்ண ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை தரப்போகுதுங்க. அப்படி என்னடா கார்த்தி தப்பு பண்ணா, கார்த்தி எதா இருந்தாலும் கரெக்டாக தானே பண்ணிப்பான் அப்படின்னு சொன்ன பிசினஸ்ல தாங்க. கரெக்டாக நம்ம கௌதம் எங்க கொட்டேஷன் போட்டாரோ அங்கே கார்த்தியும் கொட்டேஷன் போடுறாரு. அடடா, இது வேற லெவல் ட்விஸ்டா இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.